ஆரணிலேருந்து வந்த அண்ணாவுக்கு என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா முழங்கால லிகமெண்ட் ஆயிடுச்சு. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு லேசான முறிவு ஏற்பட்டுருச்சுங்க மக்களே. இது எப்படின்னா ஆக்சிடென்ட்டில் தான், பைக் ஆக்சிடென்ட்டில் அண்ணாவுக்கு இப்படி இது மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம வீடியோ பார்த்துருக்காரு. பார்த்ததுக்கப்புறம் நமக்கு கால் பண்ணிவிட்டு நேராக நம்ம வைத்தியசாலைக்கு வந்துட்டாருங்க. வந்ததுக்கப்புறம் நாம செக் பண்ணிவிட்டு மொதல் கட்டை போட்டுட்டோம். மொதல் கட்டை போட்டு நடக்க சொன்னோம். நடக்கும்போது ரொம்ப சிரமப்பட்டார், வலி இருக்குன்னு சொன்னார். சரின்ட்டு நம்ம ரெண்டாவது கட்டுக்கு வர சொன்னார். ரெண்டாவது கட்டில் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பெயின் இல்லை, ஓரளவுக்கு நல்லா மடக்க முடியுதுன்னு சொன்னார். சரின்ட்டு நம்ம மூணாவது கட்டுக்கு வர சொல்லிட்டோம். மூணாவது கட்டுக்கு வந்ததுக்கப்புறம் செக் பண்ணி பார்த்தால சூப்பராக அவருக்கு வந்து ரெடியாக இருந்துச்சு, நல்லாவே நடக்க முடியுது, எனக்கு முதல் மாதிரி பெயின் இல்லைன்னு சொல்லிட்டாருங்க. அதுக்கப்புறம் நாம ஒரு ஹானர் ஒர்க் பண்ண வச்சுட்டு நம்ம அண்ணா நம்ம வைத்தியசாலையிலேருந்து அனுப்பிச்சு வச்சுட்டுங்க. நம்மளோட எலும்பு முறிவு வைத்தியசாலையில் ஜவ்வு கிழிதலுக்கு 3 கட்டில் நம்ம மிக விரைவில் குணப்படுத்திடலாங்க மக்களே. நம்மளோட எலும்பு முறிவு வைத்தியசாலை எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் டு சத்தியமங்கலம் மெயின் ரோட்டில் இருக்கிற காசிபாளையம் உள்ளதாக இருக்குங்க. நம்ம அண்ணா பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஃபீட்பேக் கொடுத்தாருங்க. அது என்ன அப்படிங்கிறத வந்து நான் அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். மறக்காமல் அதை நீங்கள் பாருங்கள் மக்களே.